Audio Jungle. Audio Jungle.
கொஞ்சம் உள்ள தள்ளி வாங்க, பின்னாடி வாங்க. அடுத்து உள்ள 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 உள்ள.
உங்கள் அனைவருக்கும் இந்த குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி தந்த அரசியலமைப்பு சட்டம் இங்கே அரசமைப்பு சட்டமாக ஏற்கப்பட்டு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே இந்த குடியரசு தின நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நாடெங்கிலும் மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறது. அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, புரட்சியாளர் காரல் மார்க்ஸ்க்கு, பெருந்தலைவர் காமராசருக்கு. அவமான சின்னமான, அவமான சின்னமான சங்கரலிங்கபுரம் தீண்டாமை சுவரை, சங்கரலிங்கபுரம் தீண்டாமை சுவரை உடனே அகற்று, உடனே அகற்று. தமிழ்நாடு அரசு, மாவட்ட நிர்வாகமே, தமிழ்நாடு அரசு, மாவட்ட நிர்வாகம், அகற்றிடு, அகற்றிடு. சுதந்திர இந்தியாவின், சுதந்திர இந்தியா அவமான சின்னமான, அவமான சின்னமான சங்கரலிங்கபுரம் சங்கர எதிராக, எதிராக போராடும், போராடும். ஆதி திராவிட மக்களை, ஆதி திராவிட மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, போராட்டத்தை நசுக்காதே. இந்திய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து, தீவிரமாக நடைமுறைப்படுத்து. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்து. தொடரு தீவிரமாக நடைமுறைப்படுத்து. தமிழ்நாடு அரசு.
மாவட்ட நிர்வாகமே, தமிழ்நாடு அரசு, மாவட்ட நிர்வாகமே, அகற்றிடு தீண்டாமை சுவரை, தீண்டாமை சுவரை உடனே அகற்று, உடனே அகற்று. இந்தியாவின் சுதந்திர இந்தியாவின்.
சுதந்திர இந்தியாவின் அவமான சின்னமாக இருக்கிற தூத்துக்குடி மாவட்டம் சங்கரலிங்கபுரம் தீண்டாமை சுவரை அகற்றக் கோரி குடியரசு தினத்தன்று தூத்துக்குடியில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரைகளை உறுதிமொழியாக ஏற்று கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம், கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாடு அரசு உடனடியாக தீண்டாமை சுவரை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் தீண்டாமை சுவருக்கு பட்டா வழங்கி இருக்கிறது. அரசு நத்தம் புறம்போக்கு நிலத்தில், ஆதிதிராவிட மக்கள் பொது பயன்பாட்டில் இருக்கக்கூடிய நிலத்தில் பொது பாதையை மறைத்து, வழிபாட்டு தலத்தை மறைத்து, பொது இடத்தை ஆக்கிரமித்து ஆதிக்க சாதியினர் அமைத்திருக்கிற தீண்டாமை சுவருக்கு நத்தம் நிலவரி திட்டத்தில் பட்டா வழங்கப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது. வருவாய்த்துறை முறைகேடாக வழங்கியிருக்கிற இந்த பட்டாவை ரத்து செய்ய வேண்டும், தீண்டாமை சுவரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி சங்கரலிங்காபுரம் கிராமத்தில் ஆதிதிராவிட மக்கள் நூற்றி எழுபது நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு தீண்டாமை சுவரை அகற்றும் வரை ஆதிதிராவிட மக்களுடைய போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எங்களுடைய தோழமை இயக்கங்களும் துணை நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.